தேர்தல் தோல்வி எதிரொலி. நடிகர் vijay கட்சியில் இணைந்த நாகை அதிமுக மகளிர் அணியினர். மக்களவைத் தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்துள்ள நிலையில் நாகையை சேர்ந்த அதிமுக மகளிர் அணியினர் 200க்கும் மேற்பட்டோர் அக்கட்சியிலிருந்து விலகி நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளனர். நடிகர் vijay தொடங்கியுள்ள thamilagavetrikalagam கட்சியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமானோர் இணைந்து வருகின்றனர். இதனிடையே மக்களவைத் தேர்தலில் அதிமுக படுதோல்வி அடைந்ததை தொடர்ந்து நாகையில் அதிருப்தி அடைந்த அதிமுக மகளிர் அணியினர் 200க்கும் மேற்பட்டோர் அக்கட்சியிலிருந்து விலகி நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். நாகையில் நேற்று மாலை நடைபெற்ற நிகழ்ச்சியில் அதிமுக நாகை நகர மகளிரணி துணை செயலாளர் நல்லாட்சி தலைமையில் அக்கட்சியிலிருந்து விலகிய பெண்கள் மற்றும் இளைஞர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் நாகை மாவட்ட செயலாளர் சுகுமாரன் மற்றும் மகளிரணி மாவட்ட தலைவி சுகன்யா முன்னிலையில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.